கரியாப்பட்டினம் கீழக்காடு அருள்மிகு மன்மத சுவாமி ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கரியாப்பட்டினம் கீழக்காடு பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள அருள்மிகு மன்மத சுவாமி ஆலயம் புதிதாக கட்டப்பட்டு இன்று ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று கணபதி பூஜையுடன் முதல் கால யாகசாலை பூஜை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து இன்று காலை யாகசாலை பூஜைகளுடன் சிறப்பு தீபாராதனைக்கு பிறகு கடம் புறப்பாடு நடைபெற்றது. மங்கள வாத்தியம் முழங்க புனித நீர் அடங்கிய கலசத்தை சிவாச்சாரியர்கள் ஊர்வலமாக எடுத்து வந்து கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. பக்தர்கள் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என பக்தி பரவசத்துடன் கும்பாபிஷேகத்தை கண்டு களித்தனர். கும்பாபிஷேகத்தில் கரியாப்பட்டினம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். காரைக்கால் அடுத்த திருமலை ராயன்பட்டினத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஜடாயுபுரீஸ்வர சுவாமி தேவஸ்தானம் மாசிமக பிரம்மோற்சவ பெருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து தினமொரு அலங்கார வாகனத்தில் ஜடாயுபுரீஸ்வரர் அம்பாள் வீதியுலா வந்தனர். பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று தியாகராஜர் புறப்பாடு உன்மத்த நடனம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நாகத்தியாகராஜன் மற்றும் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தியாகராஜரின் உன்மத்த நடனத்தை கண்டு ரசித்தனர். இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நாகத்தியாகராஜன் மற்றும் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தியாகராஜரின் உன்மத்த நடனத்தை கண்டு ரசித்தனர். மேலும் 10ஆம் தேதி தெருவடைச்சான் சப்பரமும் 12ஆம் தேதி தேர் திருவிழாவும் அன்றிரவு ஜடாயு ராவண யுத்தமும் அதனைத் தொடர்ந்து விழாவில் முக்கிய நிகழ்ச்சியாக வரும் 14ஆம் தேதி தெப்ப திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூர் தாலுகா ஆடுதுறை ஆபத் சகாயேஸ்வரர் சமேத பவளக்கொடியம்மை திருக்கோவில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி தென்கரை தலங்களில் 31வது சிவத்தலமாகும். பவள மல்லிகை தலத்தின் தல விருட்சமாக உள்ளது. இத்தலத்தில் சுக்ரீவன் வழிபட்டு பெருமை கொண்ட திருக்கோவிலில் முதல் சித்தராகவும் முனிவர்களுக்கு எல்லாம் குருவாக போற்றப்படும் அகத்தியர் வருகை தந்த நேரத்தில் இப்பகுதி கடும் வறட்சியில் சிக்கி மக்களும் கால்நடைகளும் பசிபிணியாலும் நோய் நொடிகளாலும் செத்து மடிந்தனர். இத்துயரை போக்க வேண்டும் என்றும் இத்தலத்திலேயே தங்கி அருள் பாலிக்க வேண்டுமென்றும் இப்பகுதி மக்கள் அகத்தியரை வேண்டிக் கொண்டார்கள். இதனைத் தொடர்ந்து அகத்திய பெருமான் இத்தலத்தில் தனது திருக்கரத்தால் மேற்கு நோக்கிய சொர்ண பைரவரை பிரதிஷ்டை செய்ததுடன் தானும் தெற்கு நோக்கி அமர்ந்து அருள் பாலிப்பதாக உறுதியளித்தார். அதன்படி விரைவில் இப்பகுதியில் நல்ல மழை கிடைத்து வறட்சி நீங்கியது. பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த சைவ ஸ்தலங்களில் 25 ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது கும்பாபிஷேக திருப்பணிகள் செய்து நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து கடந்த 7ஆம் தேதி கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், வாஸ்து சாந்தி, புனித நீர்கொண்டு வருதலுடன் யாகசாலை பூஜைகள் துவங்கியது. இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவில் மகா பூர்ணாகுதியும் அதனைத் தொடர்ந்து நாதஸ்வர மேலத்தாள மங்கள வாத்தியங்கள், நந்தி வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் கோபுர கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்னர் புனித நீர் நிரப்பிய கடங்களில் இருந்த ஒரே சமயத்தில் விமான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்ற மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் பெண்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், அறங்காவலர் குழு சிறப்பாக செய்திருந்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பேரூராட்சி தலைவர் மா.க. ஸ்டாலின் அன்னதானம் வழங்கினார். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரிக்கரை மீதுள்ள அருள்மிகு அசல தீபேஸ்வரர் சிவ ஆலயத்தில் மாசி மாத ஞாயிற்றுக்கிழமை முன்னிட்டு இங்கு தனி சன்னதியில் உள்ள ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை உள்ள ராகு கால நேரத்தில் ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி என பல வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. சிவபெருமானின் 64 மூர்த்தங்களில் ஸ்ரீ சரபர் 30வது மூர்த்தமாகவும், பாதி சரீரம் விளங்கினாலும் பயங்கர சக்தி படைத்த யானையாகவும், பாதி சரீரம் பறவையினால் மிக சக்தி வாய்ந்த சரபட்சியாகவும் பயங்கர உருவத்துடன் சரபேஸ்வரரின் தோற்றம் இருக்கும். இந்த சரபேஸ்வரரை ராகுகால நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை வணங்குவதால் எதிரிகள் குலநாசம், முத்தி முத்தி ஏற்படுதல், பில்லி சுனியம் உழைப்பு, மரண பயம் நீங்குதல் என வியாதிகள் நீங்குதல், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுதல், ராஜ உபச்சாரம் உள்ளிட்டவைகள் கிட்டுவது என ஐதீகம். எனவே பக்தர்கள் இந்த சரபேஸ்வரரை 11 முறை சுற்றி வணங்கி சென்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
காஞ்சிபுரத்தில் உள்ள சக்தி பீடங்களில் ஒன்றான அருள்மிகு காமாட்சியம்மன் ஆலயத்தில் மாசி பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் துவங்கி சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இதில் ஆறாம் நாள் இரவு கிளிப்பச்சை பட்டுடுத்தி செண்பகப்பூ மனோரஞ்சிதம் மல்லி விருச்சி பூமாலைகள் அணிவித்து தங்கக்கிளி வாகனத்தில் லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் எழுந்தருளி நான்கு ராஜ வீதிகள் வலம் வந்து சங்கர மடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பரிபூரண ஆசியுடன் நடைபெறும் விழாவில் சங்கர மடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பரிபூரண ஆசியுடன் நடைபெறும் இவ்விழாவில் காமாட்சியம்மன் ஆலயத்தின் முன் காஞ்சி காமாட்சி விஸ்வரூப தரிசன சபா சார்பில் சங்க தலைவர் குமார் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அலையன்ஸ் கோகுலகிருஷ்ணன் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். இதில் செயலாளர் பிரபு, பொருளாளர் சுந்தர வடிவேல், உமாசங்கர், கோபிநாத், பாலாஜி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். இவ்விழாவையொட்டி காமாட்சியம்மன் திருமண மண்டபத்தில் காஞ்சி சேஸ்திர கலா மந்திர் குழுவினரின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சங்கரமடம் வரவேற்பு குழு சேர்ந்த கணேஷ் பாபு, ராஜேஷ், செயின், ராமஸ் கேப், சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். இதேபோல் சங்கரமடம் முன்பு காஞ்சி காமாட்சி சங்கர்மட வரவேற்பு குழு சார்பில் நடைபெற்ற அன்னதானத்தை ஒருங்கிணைப்பாளர் ஜீவானந்தம் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த அன்னதான உபயத்தினை OMVA textiles குடும்பத்தினர் மோகனசுந்தரம், வெங்கடேஸ்வரி, டாக்டர் அபி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் காமாட்சி ஆலய மணியக்காரர் சூரி கலந்து கொண்டு அன்னதானத்தின் துவக்கி வைத்தார். இதில் ஜீவானந்தம், கோடீஸ்வரன், சரவணன், மோகன், கேசவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர். இவ்விழாவில் சிறப்பு தரும் வகையில் தங்கக்கிளி வாகனத்தில் காமாட்சியம்பாள் நடனமாடி வந்த காட்சியினை ஏராளமான பக்தர்கள் உற்சாகத்துடன் பார்த்து ரசித்து வணங்கி அருளை பெற்று சென்றனர். ஆடி இவ்விழாவில் ஸ்ரீகாரியம் சுந்தரேசையர் மணியக்காரர் சூரி, நடராஜ சாஸ்திரி, கார்த்திக் சாஸ்திரிகள், சுரேஷ் சாஸ்திரிகள், கோபி சாஸ்திரிகள், சாஸ்திரிகள் சங்கர், சாஸ்திரிகள் ஸ்ரீதர் சாஸ்திரிகள் பக்தர்களுடன் இணைந்து விழாவினை சிறப்பாக செய்திருந்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகில் திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பூமி நீலா சமேத ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவிலில் மாசிமக பெருவிழாவை முன்னிட்டு நாலாம் திருநாள் தங்க கருட வாகன சேவை நடைபெற்றது. கோவிலில் கடந்த 5ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகின்றது. விழாவின் நான்காம் திருநாளில் இன்று கோவில் பெரிய திருவடியான தங்க கருட சேவை நடைபெற்றது. தேவலோகத்தில் இந்திரன் பூஜித்த சௌமிய நாராயணரை இக்கோவில் உற்சவராக எழுந்தருளியதாக புராணங்கள் கூறுகின்றன. தேவர்களின் திருக்கை, அதாவது துன்பம் நீக்கிய தலம் என்பதால் திருக்கோஷ்டியூர் என்று பெயர் பெற்றதாக அறியப்படுகின்றது.
பல சிறப்புகள் கொண்ட இக்கோவிலில் மாசிமக பெருவிழா 10 நாட்கள் நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு நிகழ்வாக பெருமாள் கருட வாகனத்தில் திருவீதியுலா வந்தார். முன்னதாக கோவில் மண்டபத்தில் தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளிய ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்பு மண்டபத்திலிருந்து மங்கள வாத்தியங்களுடன் 4 மாட வீதிகள் வழியாக வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மங்கள வாத்தியங்கள் வான வேடிக்கையுடன் கருட வாகனத்தில் பவனி வந்த ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாளுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனை செய்து வழிபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் குருநாத நாயக்கனூர் ஊராட்சி கோவில்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ளது 1000 ஆண்டுகள் பழமையான மங்களப்புள்ளி அருள்மிகு மங்களவள்ளி தாயார் ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத நரசிங்க பெருமாள் மற்றும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் கோவில். இக்கோவிலில் 1000 வருடங்களுக்கு முன் விஜயநகர பேரரசர் காலத்தில் கட்டப்பட்டது. தற்பொழுது 77 வருடங்களுக்கு பிறகு இன்றும் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. ஆந்திர மாநிலம் அகோபிலத்திற்கு அடுத்தபடியாக நரசிம்மர் சாந்த ரூபத்தில் ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத நரசிங்க பெருமாளாக அவதரிப்பது விசேஷம். மேலும் மேற்கு திசை பார்த்து ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் சிலை தனி சன்னதியில் பிரம்மாண்டமாக வீற்றிருக்கின்றார். மங்களவள்ளி தாயார், ஆண்டாள், கருடாழ்வார் சன்னதிகளும் உள்ளன. இதனை முன்னிட்டு கடந்த 6ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் முதல் கால பூஜை ஆரம்பமானது. தொடர்ந்து இரண்டாம் கால மற்றும் மூன்றாம் கால யாக பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து இன்று காலை 6 மணிக்கு நான்காம் கால பூஜை, ருத்ராட்சபம், வேதாபரண்யம் நிகழ்ச்சிகள் தொடங்கின. அதனைத் தொடர்ந்து கோபூஜையும் கன்னிகா பூஜை, வடக பூஜை மற்றும் உயிரோடுகள் போன்ற நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றன. சரியாக 8 மணிக்கு கடம் புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. அருள்மிகு மங்களவள்ளி தாயார் ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத நரசிங்க பெருமாள் மற்றும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் மற்றும் பரிவார தெய்வங்களின் மகா கும்பாபிஷேகம் கோவிந்த கோவிந்த என பக்தர்கள் கோஷம் முழங்க மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் திருப்பூர், Coimbatore, பல்லடம், பழனி, மதுரை, ஒட்டன்சத்திரம், உடுமலைப்பேட்டை பகுதியிலிருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். திண்டுக்கல் பழனி சாலையில் உள்ள இந்திரா நகரில் அமைந்துள்ளது காளியம்மன் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் 51 அடி உயர வைஷ்ணவி காளியம்மன் சிலை அமைந்துள்ளது சிறப்பம்சமாகும். இந்த திருக்கோவிலுக்கு 12 வருடங்களுக்கு பிறகு இன்று மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த 6ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் முதல் கால பூஜை ஆரம்பமானது. தொடர்ந்து இரண்டாம் கால மற்றும் மூன்றாம் கால யாக பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து இன்று காலை 7 மணிக்கு நான்காம் கால பூஜை, ருத்ராட்சபம், வேதாவரண்யம் நிகழ்ச்சிகள் துவங்கின. அதனைத் தொடர்ந்து கோபூஜையும் கன்னிகா பூஜை, வடக பூஜை மற்றும் உயிரோடுகள் போன்ற நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றன. சரியாக 10 மணிக்கு கடம் புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து 51 அடி உயர ஸ்ரீ வைஷ்ணவி காளியம்மன், முத்துமாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களின் மகா கும்பாபிஷேகம் ஓம் சக்தி ஓம் சக்தி என பக்தர்கள் கோஷம் முழங்க மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. கோவில் நிர்வாக தின சிறப்பாக இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் பழனி, மதுரை, ஒட்டன்சத்திரம், உடுமலைப்பேட்டை பகுதியிலிருந்து சுமார் 2000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மிக சிறப்பாக செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்துள்ளது வடவஞ்சார் கிராமம். இங்கு மிக பழமையான ஸ்ரீ தேவி பூமி தேவி சமேத ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாள், ஸ்ரீ அபயஹஸ்த ஆஞ்சநேயர், ஒற்றை இலுப்பை மகா முனீஸ்வரர், மதுரை வீரன், அகோர கருப்பாலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக இன்று நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை ஒட்டி யாகசாலை அமைத்து புனித நீர்க்கடங்கள் வைத்து 3 கால பூஜைகள் நடைபெற்றது. இன்று யாகசாலையில் பூர்ணாகுதி நடைபெற்று பின்னர் புனித நீரடங்கிய கடங்களை சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் மோதி வான வேடிக்கை மேளதாள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பட்டு செய்யப்பட்டு கோவிலை வலம் வந்து கோபுர விமானங்களை சென்றடைந்து தொடர்ந்து கடங்களில் உள்ள புனித நீரை கோபுர கலசங்களில் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அப்பொழுது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டு களித்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakti.